ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம விளக்கெல்லாம் எவ்வளோ க்ளீனாக பளிச்சுன்னு ரெண்டே ரெண்டு பொருளை வச்சு விளக்கலான்னு பார்க்கலான்னு வாங்க. ரொம்ப ஈஸியாக ரெண்டே ரெண்டு பொருள் போதுங்க. வேறு பீதாம்பரி வேறு எதுவுமே அந்த பொருளுமே வேணாம். சிம்பிளாக ரெண்டே ரெண்டு பொருள் நம்ம வீட்டில் எல்லாருக்கும் கிடைக்கக்கூடிய பொருள் தான். அதை வச்சு எவ்வளோ பளிச்சுன்னு ஆக்கலான்னு பாருங்கள். இந்த நம்மளுக்கும் கை வலிக்கக்கூடாது. ரெண்டாவது ரெண்டே ரெண்டு பொருள் வச்சு அது விளக்குனா ரொம்ப நாளைக்கு உங்களுக்கு பளிச்சுன்னு அப்படியே இருக்கிற மாதிரி பார்க்கலாம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நடுவில் நிறையா நான் டிப்ஸ் சொல்லியிருப்பேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து எல்லா பொருளையும் சும்மா தண்ணியில் ஒரு வாஷ் பண்ணிவிட்டு அந்த மஞ்சள் கும்மால் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு இந்த எண்ணெய் பிசுக்குள்ளே பாத்திரம் தண்ணியாக வச்சு கொஞ்சம் ப்ரில்லு ஏதாவது சோப்பு எதனாச்சும் வச்சு அவங்களுக்கு கழுவி எடுத்துடலாம். அவ்வளோதான், லைட்டாக. ஏன்னா எதுக்குன்னா நம்ம அந்த எண்ணெய் பிசு கூட நம்ம கழுவுனோம்னா திரும்பி அந்த எண்ணெய் பிசுக்காகவே தான் இருக்கும் உங்களுக்கு. இந்த எண்ணெய் பிசுக்கு இல்லாமல் ஃபஸ்ட்டு சும்மா கழுவிட்டோம்னா வச்சுக்கோங்களேன், சோப்பு போட்டு ஏதாச்சும் கழுவிட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம பளிச்சுன்னு நம்ம தேய்ச்சி விளக்கிடலாம். இப்போ இந்த சாமிங்களுக்கெல்லாம் அபிஷேகம் பண்ணிவிட்டு உங்களுக்கு அதுக்கப்புறம் நான் கழுவிட்டு எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். அதுதான் முன்னாடி ஃபஸ்ட்டு காமிச்சிட்டு எப்படி இருக்குன்னு. இதெல்லாமே அந்த மஞ்சள் எல்லாமே இருக்குல்ல, அதெல்லாம் சும்மா சும்மா ஒரு வாஷ் மட்டும் பண்ணிட்டு வச்சா போதும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் நம்ம ஈஸியாக கழுவலாம். விளக்குறதுக்கு அப்போ தான் உங்களுக்கு பளிச்சுன்னு தெரியும் உங்களுக்கு எல்லாமே. இந்த மஞ்சள் குங்குமம் எல்லாமே நம்ம எப்போவுமே நம்ம தொடச்சி வச்சிடணும் உங்களுக்கு. ஃபஸ்ட்டு வந்து எண்ணெய் பிசுக்குள்ள பாத்திரம், எண்ணெய் பிசுக்கு இல்லாத பாத்திரம் தனித்தனியாக பிரித்து வச்சுக்கணும். எண்ணெய் பிசுக்கு இல்லாத வந்து சும்மா ஒரு சும்மா ஒரு வாஷ், அதாவது அந்த மஞ்சள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் மஞ்சள் குங்குமம் வச்சுருப்போம்ல, அதெல்லாம் வாஷ் பண்ணிட்டு சும்மா அப்படியே வச்சுக்கணும். இந்த எண்ணெய் பிசுக்கு உள்ளதெல்லாம் அந்த பிரில்ல ஊற்றிருக்கோம் பார்த்தீங்களா, பிரில்ல உங்களுக்கு நிர்மா பவுட்ரு ஏதோ ஒன்று போட்டுக்கலாம் உங்களுக்கு. இது அதை போட்டு சும்மா கையில் அந்த எண்ணெய் பிசுக்கு மட்டும் சும்மா லைட்டாக தேய்ச்சி கழுவி ஊற்றிட்டு ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் அந்த எண்ணெய் பிசுக்கெல்லாம் தேய்ச்சி கழுவிட்டு அதுக்கப்புறமேட்டு அதை சும்மா வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் போட்டு கழுவுனா உங்களுக்கு அது டிஃப்ரென்ஸ் ரொம்ப நல்லா பளிச்சுன்னு இருக்கும் உங்களுக்கு. இந்த எண்ணெய் பிசுக்கோட கழுவுனோன்னா ஃபுல்லாக இருக்கிறப்ப இன்னும் கொஞ்சம் ரொம்ப இதாக இருக்கும். அந்த எண்ணெய் பிசுக்கெல்லாம் ஒட்டிட்டு தான் இருக்கும் உங்களுக்கு அதில். அதனால் ஃபஸ்ட்டு எண்ணெய் பிசுக்கெல்லாம் கழுவி எடுத்துடலாம். எனக்கு இந்த வீடியோ எடுத்த இன்றைக்கி வந்து ரொம்ப நான் சிரமப்பட்டு தான் எடுத்தேன். ஏன்னா அது கழுவிட்டே திரும்பி ஏன்னா நம்ம கேமராலாம் ஆன் பண்ணணும், ஆஃப் பண்ணணும், ரொம்ப நேரம் ஃபுல்லாக உங்களுக்கு இது பண்ண முடியாது இல்லை. உங்களுக்கு இதெல்லாம் கழுவுறதுக்கு எப்படி உங்களுக்கு அரை மணி நேரம் ஆகும். அதெல்லாம் நடுவில் ஆஃப் பண்ணி பார்க்குறது ரொம்ப எனக்கு சிரமப்பட்டு தான் நான் இதை எடுத்தேன். நான் எதுக்குன்னா உங்களுக்கு எல்லாம் காமிக்கிறதுக்கோசரம் தான். பாருங்கள், அதை சும்மா எல்லாம் வாஷ் பண்ணியாச்சு. நம்ம சும்மா அந்த பிரில் வச்சு தேய்ச்சோம் பார்த்துக்கலாம் எண்ணெய் பிஸ்கோட. அது சும்மா லைட்டாக சும்மா தண்ணியில் ஒரு வாஷ் பண்ணிவிட்டு, ரொம்ப இதெல்லாம் இல்லை, வாஷ் பண்ணிட்டு வச்சுருக்கலாம். அதுக்கப்புறமேட்டு இப்போ இந்த ரெண்டு பொருள் போட்டு தேய்ச்சோன்னா எப்படி பளிச்சுன்னு ஆகுன்னு பாருங்கள். உங்களுக்கு காமிக்கிற டிஃப்ரென்ஸ் காமிக்கிறவர் உங்களுக்கு அதில் பச்சையம் இருக்குது, அப்புறமேட்டு உங்களுக்கு அந்த கலர் டிம்மாக இருக்கிறதுக்கும், அதுதான் மொதல் இருக்கிறதுக்கும் விளக்குன முன்னாடி எப்படி பளிச்சிருக்கிறதுக்கும் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் காமிக்கிறேன். சரிங்க, ரொம்ப நேரம் பொடி போடலை, வேறு ஒன்றும் இல்லைங்க. அந்த எலுமிச்சம்பழம் சபினா தாங்க. எலுமிச்சம்பழம் தொட்டு ஃபஸ்ட்டு ஜூஸியாக இருக்கிறதெல்லாம் ஃபஸ்ட்டு உங்களுக்கு எல்லாம் ஒரு கோட்டிங் கொடுத்தணும். ஒரே ஒரு அப்ளை மட்டும் பண்ணணும், ரொம்ப தேய்க்கலாம் தேவையில்லை. லைட்டாக சும்மா ஒரு எடுத்து இது பண்ணிட்டா பாருங்க, பளிச்சுன்னு தேய்க்க தேய்க்க பளிச்சுன்னு பாருங்க, அவ்வளோ நல்லாயிருக்கும் பார்க்கறக்கே. விளக்கெல்லாம் அவ்வளோ சூப்பராக பாருங்கள். விளக்குனதுக்கு இதுக்கு இதுக்கு எவ்வளோ டிஃப்ரென்ஸ் தெரியுது பார்த்தீங்களா? விளக்குனதுக்கும் விளக்காததுக்கும் டிஃப்ரென்ஸ் பார்த்தோன்னே தெரியுதுல்ல. இருங்க இன்னொன்று காமிக்கிறேன். இது வீடியோ கொஞ்சம் லென்த்தி மாதிரி தான் தெரியும், ஆனால் இதில் நிறையா டிப்ஸ் நான் சொல்லியிருக்கேன். ஃபுல்லாக உங்களுக்கு பாருங்கள், நடுவில் எப்படி எப்படியெல்லாம் உங்களுக்கு திரும்ப அதுவே எப்படியெல்லாம் உங்களுக்கு திரியெல்லாம் போடலாம் எல்லாமே ஃபுல்லாக நான் சொல்லியிருப்பேன். சாமி விளக்குறது எப்படியெல்லாம் விளக்கலான்ட்டு. இதே மாதிரி உங்களுக்கு எல்லாமே ஃபஸ்ட்டு கோட்டிங் மட்டும் கொடுத்து வச்சுக்கலாம். அதாவது ஃபஸ்ட்டு நான் எப்போவுமே எண்ணெய் பிசுக்கு இல்லாதது தான் ஃபஸ்ட்டு நான் விளக்கிடுவேன். விளக்கிட்டு அதுக்கப்புறமேட்டு தான் அது ஒரு நிமிஷம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் எண்ணெய் பிசுக்கு இருக்கும் பார்த்தீங்களா, அதை வச்சு உங்களுக்கு இது பண்ணுவேன். பாருங்கள், எல்லாம் பளிச்சுன்னு கழுவுனது எப்படி தெரியுது பாருங்கள். இப்போ இது கழுவி 10 நாள் ஆச்சு. நீங்கள் ஒரு மாதம் ஆனாலும் சரி இதே ரெண்டே ரெண்டு பொருள் இருந்தால் போதும், பளிச்சுன்னு விளக்கிடலாம். ஜூஸை வச்சு உங்களுக்கு எல்லாத்துலேயும் அப்ளை பண்ணிடலாம். அந்த சபீனாவும் அந்த எலுமிச்சை ஜூஸ் வச்சு சும்மா எல்லாத்தையும் ஒரே ஒரு கோட்டிங் கொடுத்து வச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் கடைசியில் நம்மளுக்கெல்லாம் தேய்க்கிறது கரெக்டாக இருக்கும். பாருங்கள், நீங்களும் நல்லா பார்த்துருப்பீங்க. ஃபஸ்ட்டு வந்து லெமன் ஜூஸ் அந்த எலுமிச்சம்பழம் அரிஞ்சோடனே சபீனா வச்சு எல்லாமே ஒரு கோட்டிங் சும்மா ஒரு அப்ளை மட்டும் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் ஜூஸ்லாம் அதில் இருக்காது. அந்த வெறும் தோல் வச்சு இப்போ விளக்கிட்டு எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குது பார்த்தீங்களா? நீங்களே பாருங்கள் விளக்குறது எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குதுன்னு. ரொம்ப இதெல்லாம் இல்லை. இது வந்து ரொம்ப நாள் கருக்கவும் கருக்காது உங்களுக்கு. அதுதான் பெரிய விஷயமே. நீங்கள் ஒரு மாதம் ஆனாலுமே விளக்குனா, இப்போ சப்போஸ் எல்லாம் வெளியில் போயிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு ஒரு மாதம் ஆனாலும் கருக்காது. ஆனால் இது எப்படி கருக்குன்னா நம்ம கழுவிட்டு உடனே தொடச்சிடணுங்க. நீங்கள் துடைக்காமல் ரொம்ப நேரம் விட்டுட்டு அதுக்கப்புறம் கருக்குதுன்னா நான் ஒன்றும் பண்ண முடியாது. நீங்கள் கழுவி முடிச்சுட்டு எல்லாத்தையும் கழுவி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் டக்குன்னு ஒரு டவல் வச்சு தொடச்சிட்டு காய வச்சுட்டு மஞ்சள் குங்குமம் வச்சிடணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து கருக்காமல் இருக்கும். பாருங்கள் எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள், எவ்வளோ நல்லா பளிச்சுன்னு. ரொம்ப ஈஸியாக நீங்களே பார்த்துருப்பேன். நான் ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி கூட தேய்ச்சிக்க மாட்டேன். அந்த பச்சை கூட இருக்கும் பாருங்கள், அந்த நெய்யெல்லாம் ஊற்றுனது அது பச்சை கூட இருக்கும். அதில் எவ்வளோ ஈஸி.
ஃபஸ்ட்டு வந்து இந்த ப்ரில் ஊற்றி நம்ம எல்லாம் ஃபஸ்ட்டு சும்மா அந்த எண்ணெய் பிசுக்கு மட்டும் தேய்ச்சி எடுத்துடலாம். தேய்ச்சி எடுத்து பாருங்கள் எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குது பாருங்களேன். சும்மா எலுமிச்சம்பழம் சபீனா வச்சு தேய்ச்சா போதும். இது நம்ம ரொம்ப நாளைக்கு திடீர்னு இப்போ ஊருக்கே போயிட்டோம், அது சாமி கும்பிடணும்னு வச்சுக்கோங்களேன், விளக்கு அப்படியே பளிச்சுனே தான் இருக்கும் உங்களுக்கு. ரொம்ப நாளைக்கு பளிச்சுன்னு இருக்கும். இது நிறைய பேர் சொல்லுவாங்க கருத்துன்னு, கருக்கெல்லாம் கருக்காது. உங்களுக்கு நான் திரும்பி வேணால் காமிக்கிறேன், வீடியோ அப்பப்போ நான் அப்டேட் பண்ணுறேன். இது கருக்கவே கருக்காது உங்களுக்கு. நான் செஞ்சு பார்த்தா உங்களுக்கு முன்னாடி பாருங்கள், பளிச்சுன்னு தான் ஆயிடுச்சு பாருங்கள். இங்கே பாருங்கள், இந்த விளக்கு நம்ம பச்சையாக இருந்துச்சு பார்த்தீங்களா, அது காமிக்கிறேன். இது எனக்கு இப்படி கழுவுறதுக்கு கீழேக்கு எனக்கு வசதி பத்தலை. நான் மேலே ட்ரை படித்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் செஞ்சிட்ருக்கேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ பளிச்சு, இந்த பச்சையாக இருந்துச்சு பார்த்தீங்களா, இப்படி எவ்வளோ பளிச்சுன்னு ஆயிடுச்சு பாருங்கள். எவ்வளோ புதுசுமாக இருக்கும் பாருங்கள். ரொம்ப சிரமப்பட தேவையே இல்லை. இங்கே பாருங்கள், இங்கெல்லாம் கீழே எவ்வளோ பச்சையாக இருந்துச்சா இல்லையா, கீழே நல்லா அதெல்லாம் பளிச்சுன்னு ஆயிடுச்சு பாருங்கள். இது வந்து என்னென்னா தண்ணி வடிஞ்சோன்னு தொடச்சிடணும். இது வந்து ரொம்ப நாள் பளிச்சு இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, நான் ரொம்ப நாள் வைக்க மாட்டேன், விளக்கிறேன் சொல்கிறேன் சப்போஸ். ஏன்னா நான் இப்போ இந்த நார்த் சைடெலாம் நான் இது பண்ணேன், யாத்திரை போனேன். அப்போ பார்த்தீங்கன்னா 15 நாள் ஆச்சு நான் போயிட்டு வரதுங்காட்டி அப்படியே பளிச்சுன்னு தான் இருந்துச்சு உங்களுக்கு.
இங்கே பாருங்கள், எலுமிச்சம்பழம் எதுவும் போட்டால் போதும், வேறு எதுவுமே தேவையில்லைங்க இதுக்கு. அந்த எண்ணெய் பிசுக்கை மட்டும் நம்ம ஏதோ ஒரு லிக்விடு ஏதோ ஒன்று வச்சு ப்ரில்லு தான் போடணும்னு அவசியம் இல்லை. ஒரு நிர்மா போடுற ஏதோ ஒன்று முதல்ல இந்த எண்ணெய் பிசுக்கை போக்கடிச்சிட்டு நம்ம பாட்டுக்கு வச்சிட்டோமா போதும். இங்கே பாருங்கள் எவ்வளோ இந்த பாருங்கள், இந்த இதே இல்லை பாருங்கள், அது தெரியுது உங்களுக்கு, அந்த வெள்ளையே இருக்குது பாருங்கள். அந்த இடத்துல பச்சையாக இருந்துச்சு, எதுவுமே இல்லை பாருங்கள். ஏன்னா அது எண்ணெய் இந்த விளக்கேற்றது எண்ணெய் வடிய வடிய உங்களுக்கு இதுக்கு வரதான் செய்யும். ஆனால் இப்போ இல்லை பாருங்கள், ரொம்ப ஈஸியாக பளிச்சுன்னு சுலபமாக எத்தனை நாள் விளக்காக இருந்தாலும் உங்களுக்கு செப்பு பாத்திரம் தனியாக இருக்குது, அதை நான் தேய்ச்சி கழுவி காமிக்கிறேன். அதுதான் இன்னும் ஒன்று உங்களுக்கு நல்லாவே தெரியும். இங்கே பாருங்கள், இதெல்லாம் எப்படி இருந்துச்சு, பச்சையாக இருந்துச்சா இல்லையா உங்களுக்கு? வர கழுவி காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், அந்த பச்சையாக இருந்ததுக்கு பாருங்கள், இந்த இடத்துல வெளியே ரொம்ப பளின்னு இருக்குது பாருங்கள். அந்த விளக்கை தேய்ச்சி எடுத்தங்காட்டி. ஏன்னா நம்ம வந்து நான் வந்து பஞ்சு எண்ணெய் தான் இது பண்ணுவேன். அஞ்சு எண்ணெய் கலந்து தான் நான் அதுக்கு ஊற்றுவேன். நெய் விளக்கெல்லாம் 2-3 விளக்கு ஊற்றுவேன். இது வந்து 5 எண்ணெய் கலந்தது வீட்டிலேயே நான் கலந்துக்குவேன் வாங்கி. இது பாருங்கள், அந்த பச்சையாக இருந்தது தேய்ச்சது பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள். அந்த இடத்துல வேலை வெளியும் தெரியுது பாருங்கள். அந்த இடத்துல ரொம்ப ஈஸியாக, அதான் சொன்னேன் நான் மற்றவங்க மாதிரி சைடில் செஞ்சு நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், அப்போ தான் தெரியும் அது எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள். ரொம்ப சிரமப்படவே இல்லை. முன்னாடி தானே பார்த்தீங்களா, ஃபஸ்ட்டு எண்ணெய் பிஸ்க ப்ரில் ஊற்றி இது பண்ணேன். நீங்கள் என்ன அந்த நீங்களுக்கு முதல்ல சோப்பு நுர வர மாதிரி எது வேணாலும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம், அவ்வளோதான். ஃபஸ்ட்டு அந்த எண்ணெய் பிசுக்கை போக்கடிச்சா போதும். ஃபஸ்ட்டு ஒரு டிஷ்யூ பேப்பர் தொடச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எண்ணெய் பிசுக்கு மட்டும், எண்ணெய் பாத்திரம் மட்டும் தான் சொல்கிறேன், அது மட்டும் நீங்கள் தேய்ச்சி ஒரு சும்மா எண்ணெய் பிசுக்கு மட்டும் எடுத்துகிட்டா போதும். அதுக்கப்புறம் பாருங்கள், எலுமிச்சம்பழம் தேய்ச்சிட்டு நான் என்ன திரும்ப செய்வேன், ஃபஸ்ட்டு எலுமிச்சம்பழம் தேய்ச்சி எல்லாமே கோட்டிங் எல்லாம் வந்துடுவேன். அப்புறம் திரும்பி எடுத்து சும்மா ஒரு லைட்டு தேய்ச்சின்னா அப்படியே பளிச்சுன்னு ரொம்ப ஈஸியாக வந்துடும் உங்களுக்கு. சிரமப்பட தேவையே இல்லை உங்களுக்கு. இந்த பாருங்கள், எல்லாமே பளிச்சுன்னு தான் இருக்கும் உங்களுக்கு எல்லாமே. நீங்கள் இது எவ்வளோ நாள் ஆனாலும் கருக்கவே கருக்காது. நான் நிறைய இதில் பார்த்துருக்கேன், நான் கமெண்ட் சொல்லுவாங்க. இது நான் ரொம்ப வருஷமாக இதை பண்ணிட்டு தான் இருக்கிறேன். இருங்க, வெள்ளி விளக்கு காமிக்கிறேன். வெள்ளி விளக்கு எப்படி இருந்துச்சு உங்களுக்கு? நான் உங்களுக்கு முன்னாடி தான் அடுப்பு தண்ணியில் தான் வச்சா கழுவுறேன். கீழே எனக்கு வச்சு கழுவுறதுக்கு வசதி இல்லை. திரும்பி என்ன தண்ணி எடுத்து இது பண்ணணும். இங்கே பாருங்க, எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குது பார்த்தீங்களா? மொதல் எப்படி இருந்துச்சு, கொஞ்சம் கருப்பாக இருந்துச்சு இல்லை, பளிச்சு இருந்துச்சு. இதெல்லாம் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா கருப்பு ஆகாது. ஆனால் என்னென்னா தண்ணி வடிஞ்சோடனே தொடச்சிடணும். நீங்கள் தண்ணி வடிய விட்டுட்டு திரும்பி ரொம்ப நேரம் அதுவாக தண்ணி வடிஞ்சு காயிட்டுன்னு விட்டுட்டிங்கன்னா அது ஒரு மாதிரி அந்த கலர் மாறிடும் உங்களுக்கு. ஆனால் தண்ணி வடிஞ்சு இப்போ இது எல்லாமே கழுவி இருக்கிறோமா, கழுவி வச்சுட்டு திரும்பி உடனே போய் எல்லாத்தையும் தண்ணி வடிய வச்சுருக்கோம் பாருங்கள். நான் ஒரு இது வந்து போட்டு அந்த கீரை வடிகட்டி இருக்கு பாருங்களேன், அதில் தான் வச்சுருக்கேன் நான். அது நான்வெஜ் புழங்காதான் உங்களுக்கு. இது மெயினாக இதுக்கு தான் நான் அதிகமாக யூஸ் பண்ணுவேன்.
அதில் வச்சு உங்களுக்கு வடிகட்டிடுவேன். எல்லாம் அந்த கழுவி முடித்தோடனே உடனே தொடச்சிடுவேன். ஒரு டவல் வச்சு நல்லா தொடச்சி காய வச்சிடணும். அவ்வளோதான் உங்களுக்கு. நீங்கள் 15 நாள் ஆனாலும் உங்களுக்கு கருக்கவே கருக்காதுங்க உங்களுக்கு. இருங்க, இந்த விளக்கு காமிக்கிறேன் உங்களுக்கு. வேறு இது எவ்வளோ இந்த மாதிரி என்ன பச்சையாக இருந்துச்சுல பாருங்களேன், ரொம்ப பளிச்சுன்னு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் பாருங்க எப்படி மின்னுது பார்த்தீங்களா, நல்லாயிருக்கும் உங்களுக்கு. எந்த ஒரு இதுவுமே இருக்காது, ரொம்ப ஈஸி. அதனால தான் நான் அவ்வளோ தூரம் சொல்லிகிட்ருக்கேன். ஏன்னா விளக்கு விளக்குறதுலாம் ரொம்ப கஷ்டப்படுறவங்களும் இருக்கிறாங்க. ரொம்ப ஈஸியான முறையில். ஆனால் நமக்கும் சாமிக்கும் சுத்தம் செய்யணும். அதுக்கோசரமே கொஞ்சம் அந்த விளக்கெல்லாம் ரொம்ப யூஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் குறைச்சி வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி சும்மா இதெல்லாம் நீங்கள் வாரத்துக்கு 2 தடவை விளக்கு இன்னும் பளிச்சுன்னு புதுசாகவே இருக்கும் உங்களுக்கு. இதெல்லாம் எத்தனை வருஷம் ஆச்சு வாங்கி தெரியுங்களா? இது வந்து இந்த விளக்கு இதெல்லாம் பாருங்களேன், 98ல் வாங்கினது. எனக்கு 98ல் எனக்கு வந்து நாங்கள் தனி கொடுத்துட்டு வந்தப்போ எனக்கு வாங்கி கொடுத்தாங்க. எனக்கு ஒரு அத்தை, எங்களுக்கு ஒரு அத்தையும் சித்தியும் வாங்கி கொடுத்தாங்க. இது வந்து எங்கள் அத்தை இன்னொரு அந்த சாம்பிராணி கண்ணு எங்கள் சித்தி வாங்கி கொடுத்தாங்க. எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குது பார்த்தீங்களா? தலையில எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள். அப்போ வாங்கின விளக்கு தானே உங்களுக்கு. இங்கே பாருங்கள், லைட்டாக ஒடுக்கு கூட தெரிஞ்சிருக்கும். இது கை தவறி கீழே இருந்தது. அதான் இந்த இதையும் பாருங்கள். அவ்வளோ அத்தனை வருஷத்துக்கும் உங்களுக்கு நல்லா அந்த மாதிரி நம்ம விளக்கு வச்சுட்டே இருந்தால் பாருங்கள், பழசு மாதிரி தெரியவே தெரியாது. இப்போ வாங்கின புது பீஸ் மாதிரி தான் உங்களுக்கு இருக்குமே. இது அப்போ 98ல் வாங்கினது உங்களுக்கு இது இதே மாதிரி கிடைக்குதான்னு தெரியல. அதான் அது எதுக்கு நான் சொல்கிறேன்னா, இத்தனை வருஷத்துக்கும் நம்ம இப்படியா விளக்கி வச்சுருந்தோம்னா பளிச்சு நல்லாயிருக்கும் உங்களுக்கு.
இப்போ நான் காமிச்ச இந்த விளக்கு மாதிரி நீங்கள் யார் யார் வச்சுருக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த அப்படி சாமி விளக்கெல்லாம் நான் அபிஷேகம் பண்ணுறது காமிக்கிறேன். சும்மா சாமிக்கு ஃபஸ்ட்டு நம்ம வெறும் தண்ணியால கழுவிட்டு அதுக்கப்புறம் நம்ம அபிஷேகம் பண்ணணும். டைம் ஆயிடுச்சு, அதுவும் பண்ணணும். எனக்கு வீடியோ எடுத்துகிட்டு இது பண்ணுறது எனக்கு கொஞ்சம் இன்றைக்கி கொஞ்சம் ரொம்ப கஷ்டம்தான் இன்றைக்கி. ஏன்னா சாமிக்கு வந்து அந்த அபிஷேகத்துக்கு பண்ணி முடிச்சிடணும், உங்களுக்கு அந்த டைமில் முடிச்சிடணும். இங்கே பாருங்கள், 2 விளக்கும் பாருங்கள். இந்த இடத்துல பசேர்னு இருந்துச்சு உங்களுக்கு. இது கொஞ்சம் கலர் டிம்மாக ஒரு மாதிரி கருப்பாக இருந்துச்சு பார்த்தீங்களா? இதாயிடுச்சு. அது ஏன் அந்த இடத்துல கருப்பாக தான்? நீங்கள் தான் பளிச்சு, நீங்கள் இப்போ கொஞ்சம் பேர் கொஸ்டின் கூட கேட்கலாம், நீங்கள் தான் பளிச்சுன்னு தானே இருக்குன்னு சொல்கிறீங்க, எப்படி உங்களுக்கு கருப்பாகும்னு கேட்கலாம். அது வந்து நம்ம அந்த எண்ணெயை தொடுறோம் பார்த்தீங்களா அந்த இடத்துல. இந்த சின்ன விளக்குல பெருசு கூட உங்களுக்கு அவ்வளோ தொடுறதுக்கு வேலை இல்லை. இந்த சின்ன விளக்குல நம்ம திரி போகிறப்போ செய்கிறப்போ கொஞ்சம் வந்து தொடுவோம் நம்ம. அப்போ தொடுறப்ப அந்த எண்ணெய் படுவோம். எண்ணெய் படுறப்ப பார்த்தீங்கன்னா அந்த பசேன்னு ஆயிரும் உங்களுக்கு. அவ்வளோதான், அதுதான் காரணம். எல்லாமே பளிச்சுன்னு தான் இருக்கும் உங்களுக்கு. ரொம்ப மெனக்கெட்டு அது இதுன்னு போட்டு அந்த பீதாம்பரி அது இதுன்னு எதுவுமே வாங்க தேவையில்லைங்க. அதுக்கு ஒரு மேஜிக் பண்ணுற மாதிரிலாம் எதுவுமே பண்ண தேவையில்லை. சிம்பிள், ரொம்ப ரொம்ப சிம்பிள். நீங்கள் எவ்வளோ விளக்கு கரையேன்னு இருந்தாலும் நீங்கள் புளி போட்டு விளக்குனீங்கன்னா பளிச்சுன்னு ஆகும். ஆனால் கொஞ்ச நாள் உங்களுக்கு கருப்பு வரும், கருத்துரும் உங்களுக்கு. ஆனால் இது பார்த்தீங்கன்னா அந்த அப்போல்லாம் புளியும் அந்த அரைப்பும் இருந்துச்சு உங்களுக்கு, அப்போ அது ஓகே இருந்துச்சு. இப்போ வந்து அது மாதிரி இல்லை. இங்கே பாருங்கள் இவ்வளோ பளிச்சுன்னு இருக்குது பார்த்தீங்களா, மின்னும் அப்படியே நல்லா. இப்போ டக்குன்ட்டு நம்ம தொடச்சிட்டு அதுக்கப்புறம் நான் பார்க்கலாம்.
அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா புளி வச்சு தான் தேய்ச்சாங்க. ஆனால் இப்போ என்னன்னு தெரியல, அது புளி வச்சு தேய்ச்சா உங்களுக்கு கருத்துருது கொஞ்ச நாளையிலேயே. உங்களுக்கு இது வந்து இப்போ தொடச்சி வச்சுட்டு நீங்கள் கொடுக்க அப்போ ரொம்ப நாள் பளிச்சுன்னு அப்படி இருக்கும் உங்களுக்கு.
அப்புறம் பாருங்கள், வெளியில் வாசல் கேட்குற விளக்கு மறந்துட்டேன், அது எப்படி இருக்குதுன்னு பாருங்கள் நீங்களே.
தொடச்சி வச்சிடணும் உடனே, தொடச்சி போட்டு வச்சிடலாம். மேலே எல்லாம் விளக்கி முடிச்சாச்சு, விளக்கெல்லாம் விளக்கி முடிச்சாச்சு. இப்போ இங்கே பாருங்கள், இதில் பச்சை பச்சை கலர் நல்லா தெரியுது. இதில் பாருங்கள், ஜூஸ் கூட இல்லை, எல்லாம் தேய்ச்சி சாமி.
இது சாமிக்கு எப்படி அபிஷேகம் பண்ணுறது, இதை எப்படி விளக்கு க்ளீன் பண்ணுறதுன்னு உங்களுக்கு நான் இன்னொரு வீடியோவில் காமிக்கிறேன்.
இது வந்து வெறும் எலுமிச்சம்பழம் தான், வெறும் தோல் மட்டும் தான் இருக்குது. இப்போ இதுவே பாருங்கள் எப்படி உங்களுக்கு நல்லா பளிச்சுன்னு போகுன்னு பாருங்கள். இது ரொம்ப இது வேறு அது இதுன்னு தேவையே இல்லை. இங்கே பாருங்கள், சும்மா இது கொஞ்சம், ஏன்னா இதில் ஜூஸ் ஒன்றுமே இல்லையா? இங்கே பாருங்கள், தேய்க்க தேய்க்க வந்துருச்சு பார்த்தீங்களா? இல்லை ஜூஸ் எதுவுமே இல்லை, ஆனாலும் அப்படி தேய்ச்சாவே உங்களுக்கு வந்துடும். எலுமிச்சம்பழத்துக்கு உங்களுக்கு அவ்வளோ வருது, வேறு எந்த இதுவுமே தேவையில்லை. அந்த பீதாம்பரி அது இதுன்னு எதுவுமே தேவையில்லைங்க. அது ஒரு பெரிய மேஜிக்கே இல்லை. மேஜிக்லாம் பண்ணுறதெல்லாம் எலுமிச்சம்பழம் தான். இங்கே பாருங்கள், தேய்க்க தேய்க்க பளிச்சு நான் தெரியுதுங்களா உங்களுக்கு? இங்கே பாருங்கள், இங்கேக்கு இங்கேக்கு வித்தியாசம் தெரியும் பாருங்க, டிஃப்ரெண்ட்டு. இத்தனைக்கும் வெறும் தோல் தான், எல்லாம் தீந்துருச்சு உங்களுக்கு. சரி, இது ரெண்டு விளக்கு மட்டும் தான். சரி, வாசல் கேட்குறது இது ரெண்டு விளக்கு மட்டும் தான். இதுலும் தெரியுது பார்த்தீங்களா? தெரியல, இதில் பார்த்தாவே தெரியும். இந்த ரெண்டு விளக்கு தான். அதனால தான் சரி இன்னொரு எதுக்கு எலுமிச்சம்பழம் கட் பண்ணிட்டுன்னு பார்த்தேன். பாருங்க, தேய்க்க தேய்க்கவே வந்துடும் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக. சும்மா ரெண்டு தேய் தேய்ச்சா போதும். ரெண்டாவது பளிச்சுன்னு ரொம்ப நாளைக்கு இருக்கும். இப்போ இதுவே பளிச்சுன்னு தான் இருக்குது, ஆனால் அந்த பச்சை கலர் இருக்கனால இது பண்ணுறோம், சீக்கிரம் கரையர்னு ஆகாது. நீங்கள் வேறு எது போட்டாலுமே ரொம்ப இதாயிரும். இது கலர் காமிக்கிறேன், கலர் டிம்மாக தான் இருக்குது பாருங்கள். இந்த கண் முன்னாடி தான் பாருங்கள், ஸ்கிப்பாக இது பண்ணாமல் பாருங்கள், பளிச்சுன்னு ஆயிடுச்சு. சும்மா ஒரு தேய் தேய் தான். இங்கே நல்லா கம்மி இங்கே பளிச்சுன்னு போயிடுச்சு பார்த்தீங்களா? பாருங்க, இது எடுத்துகிட்டு தேய்ச்சா அதில் போயிடும். நான் டிஃப்ரெண்ட் தெரியறதுக்கோசரம் தான் வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், இப்போ இதில் இருக்குது பாருங்கள், இதில் உள்ள விட்டு தேய்க்க முடியல. இப்போ இது உள்ள விட்டு தேய்ச்சா அது போயிடும். இதில் பாருங்கள், பளிச்சுன்னு போயிடுச்சு பாருங்கள். இது உள்ள விட்டு தேய்ச்சா அது உங்களுக்கு வந்துடுது. இப்போ முதல் இதுக்கு இதுக்கு வித்தியாசம் பாருங்கள். இப்போ இதை கழட்டிட்டு திரும்ப தேய்ச்சா வந்துடும். இதில் அந்த மார்க்கெல்லாம் இல்லை. பாருங்க, பளிச்சுன்னு ஆயிடுச்சுங்களா? இதில் இதை கழுவணும். அப்போ இவங்களுக்கு இப்போ இதை காமிச்சங்காட்டி தான் உங்களுக்கு தெரியுது. இப்போ.
இங்கே பாருங்கள், இதில் தெரியுதா இந்த டிஃப்ரென்ஸ்? இந்த மாதிரி வெளியே ரொம்ப தெரியுது பாருங்கள். அதெல்லாம் அது பச்சையாக இருந்தது, நம்ம தேய்ச்சி கழுவுனது. ரொம்ப தேய்க்கலாம் இல்லை, சும்மா லைட்டு ஜஸ்ட் உங்களுக்கு அப்ளை பண்ணிவிட்டு திரும்பி நம்ம வேறு எல்லாம் இது எல்லாமே கழுவி முடிச்சுட்டு லாஸ்ட்டு இது பண்ணோம். ஒரு நிமிஷம் ஊற விட்டோம், அவ்வளோதான். ஏன்னா ஃபஸ்ட்டு ஒரு விளக்கு எல்லாமே அந்த லெமன் ஜூஸ் வச்சு தொட்டு தொட்டு அந்த லெமன் அப்படியே தொட்டு தொட்டு சபீனா தொட்டு தொட்டு எல்லாம் அப்ளை பண்ணிவிட்டு திரும்பி ஃபஸ்ட்டு எந்த விளக்கு எடுத்தீங்களோ அதே நீங்கள் தேய்ச்சிங்கன்னா இந்த மாதிரி பளிச்சுன்னு இருந்தாலும் தெரியுது பாருங்க. அது இருந்தது தெரியும் பாருங்க, இந்த பச்சையாக இருந்த அடையாளம் தெரியுது. ஆனால் அது பளிச்சுன்னு ஆயிடுச்சு. அதுதான் இங்கே பாருங்கள், இப்படி தொடச்சி வச்சிங்கன்னா பளிச்சுன்னு இருக்கும், ரொம்ப நாளைக்கு பளிச்சுன்னு நல்லாவே இருக்கும். உங்களுக்கு விளக்கு எரிஞ்சாலும் பளிச்சிருக்கும். அந்த விளக்கு எரிஞ்சால் தான் உங்களுக்கு அந்த இது சொல்லுவோம். மற்றபடி எல்லாமே பார்த்தே உங்களால் ஃப்ரெஷ்ஷாக தெரியும். இது சில்வர்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, உங்களுக்கு எப்போவுமே இதாக தான் இருக்கும். பாருங்கள் எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குது பார்த்தீங்களா? நல்லா நீங்களும் செஞ்சு பாருங்கள், நல்லா பளிச்சுன்னு இருக்கும். ரொம்ப நாள் உங்களுக்கு இதாகாது. அதுதான் நான் சொல்கிறேன் மெயின் காரணம்.
அவ்வளோதான் பாருங்கள், எல்லாமே தொடச்சாச்சு. இதுக்கு மஞ்சள் குங்குமம் வைக்கிறோம். இதுக்கு நான் தனி சாமி அபிஷேகம் பண்ணுறது உங்களுக்கு தனி வீடியோ நான் போடுறேன். இது ரொம்ப வீடியோ வந்து லென்த்தாக வந்துருச்சு. உங்களுக்கு அபிஷேகம் பண்ணுறது, அது எப்படி பழம்லாம் கட் பண்ணுறது செய்கிறது, அபிஷேகத்துக்கு எப்படியெல்லாம் உங்களுக்கு பஞ்சாமிர்தம் பண்ணுறது எல்லாம் உங்களுக்கு நான் தனியாக சொல்கிறேன். சாமிகளுக்கு உங்களுக்கு இப்போ இந்த விக்கிரகம்லாம் எப்படி மெயின்டைன் பண்ணுறது உங்களுக்கு தனியாக வீடியோ போடுறேன் நான். அவ்வளோதான், பொட்டு வச்சுட்டு விறுவிறுன்னு சாமி கும்பிட்றலாம். இந்த நுனி விரலால் தான் வைக்கணும் உங்களுக்கு. நீங்களும் கை வலிக்காமல் விளக்குனா கண்டிப்பாக இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நிச்சயமாக இது உங்களுக்கு பிடிச்சிருக்கும். ரொம்ப செஞ்சு பார்த்தா உங்களுக்கு அது தெரியும். நீங்கள் இது ஒரு மாதம் விளக்கலன்னா கூட சரி, இல்லை பழைய பாத்திரம் ரொம்ப வருஷமாக தேய்க்காமல் இருக்கும் பார்த்தீங்களா, அது கூட விளக்குறது கூட நீங்கள் இதே தான் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு பித்தளை போனி, அந்த பித்தளை குடம்லாம் இருக்கும் இல்லையா, அப்போ பொங்க சோறெல்லாம் நம்ம வருஷத்துக்கு ஒரு தான் எடுப்போம் இல்லையா, பொங்க வைக்கிறதுக்கு நடுவில் எதனாச்சும் யூஸ் பண்ணுவோம். அப்போ அந்த மாதிரிலாம் உங்களுக்கு அது கலர் மாறி இருக்கும் உங்களுக்கு. அதெல்லாம் ரொம்ப கண்டிப்பாக கலர் மாற சான்சஸ் இருக்குது. அதுக்கு வந்து இந்த மாதிரி இப்போ ரொம்ப ஈஸியாக பளிச்சுன்னு விளக்கிடலாம் உங்களுக்கு.
பாருங்கள், இது வந்து விளக்குக்கு நம்ம திரி இப்போ இந்த இடத்துலலாம் வச்சோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த இடத்துல அதை பச்சையாக இடத்துல இந்த இடத்துல எரிஞ்சிட்டு அதனால் இந்த மாதிரி வித்துச்சு. இது வந்து திருக்கி கொசரம் வித்துச்சு. நான் வாங்கிட்டு வந்தேன், மங்கள் மங்களில் கிடைக்கிது இது. இது இந்த மாதிரி கிடைக்கிது. வெயிட் கொஞ்சம் இது கொஞ்சம் ரேட்டு கம்மி, இது கொஞ்சம் ரேட்டு கொஞ்சம் ஜாஸ்தி.
ரேட்டு கம்மி ஜாஸ்திங்கிறது கூட என்னத்துக்கு தேவை. இப்போ இதில் பாருங்கள், இதில் வச்சுருக்கேன் நான், திரி போட்டு வச்சுருக்கேன் சும்மா. இப்போ இதுக்கு இது ஓகே தான் இருக்கும். இப்போ இதில் இது வச்சோம்னா உங்களுக்கு ஹைட்டு கம்மியாக போயிடும், உள்ளே போயிடும். அதுக்கொசரம் இது மாதிரி கொஞ்சம் ஹைட்டாக வச்சு சரி எல்லா இதுமும் வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு இது கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ வந்து எண்ணெயெல்லாம் வெளியில் வந்து உங்களுக்கு வரவே வராது, அந்த வராது. ஆனால் கொஞ்சம் திரி கொஞ்சம் லூஸாக தான் இருக்கும், பார்த்துக்கணும். பார்க்கலாம், யூஸ் பண்ணி பார்க்கலாம், அதுக்கப்புறம் என்னென்னு பார்க்கலாம். ஆனால் ஹோல் கொஞ்சம் ரொம்ப பெருசாக தான் இருக்குது, அதனால் எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் இந்த இதுக்கு இங்கே பாருங்க, இதுக்கும் செட் ஆகும். இதுக்கு செட் ஆகலை, இதுக்கு செட் ஆகலை, உட்கார முடியுது. ஆனால் ஓகே தான். இது என்னென்னா ஃபுல்லாக அந்த இப்போ நெய்யெல்லாம் தீர்ந்து போச்சு, என்னெல்லாம் தீர்ந்து போச்சுன்னா ஃபுல்லாக எரிஞ்சு முடிஞ்சிடும். திருப்பி அப்படியே உள்ளே எரிஞ்சு வந்து அந்த இடத்துல கரையன் ஆயிரும். அதை தவிர்க்கிறதுக்கு தான் இந்த இது. இது வந்து உள்ளெல்லாம் எரியாதுன்னு நினைக்கிறேன். இல்லைன்னா இது மாதிரி கொடுக்க மாட்டாங்களா. இது செட் ஆகலை. இதுக்கு இந்த திரி தான் பார்த்திங்களா, லூஸ் கண்டு வருது திரி. ஓகே, பார்க்கலாம்.
இந்த விளக்குக்கு நம்ம இந்த திரி போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த சைட்லலாம் உங்களுக்கெல்லாம் பச்சையாக வரும் உங்களுக்கு. இப்போ இந்த மாதிரி ஒரு நாபு, அதை இங்கே காமிக்கிறேன், அது பாருங்கள். அதுக்கு இந்த மாதிரி ஒரு நாபு இருக்குது. இது விற்கிறாங்க கடையில் உங்களுக்கு மங்கள் மங்கல. இது ஒரு பீஸ் வந்து பார்த்திங்கன்னா 22 ரூபா உங்களுக்கு. இந்த மாதிரி இருக்கும். இது கொஞ்சம் கம்மி ரேட்டு தான். இந்த மாதிரி இருக்கும். அப்போ இந்த விளக்குக்கு நம்ம விளக்குக்கு ஏற்ற மாதிரி மாற்றி வச்சுக்கலாம். இந்த மாதிரி நாபு வச்சிட்டோம்னா அந்த எட்ஜெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த ஒன்றும் இல்லை, ஒன்று வந்து எண்ணெய் இந்த மாதிரி இங்கே திரி போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், ஒன்று வந்து எண்ணெய் இதில் ஒழுகி வரும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா இது ஃபுல்லாக எரிஞ்சு முடிச்சுட்டு ஃபுல்லாக உள்ளேயே எரிஞ்சு கறியாயிரும் உங்களுக்கு. ஃபுல்லாகவே நெருப்பு பிடிச்சி எரிஞ்சிடும் ஒவ்வொரு நேரத்துக்கு. எல்லா நேரமும் கிடையாது உங்களுக்கு, அது மாதிரி இருக்கும். இங்கே பாருங்கள், இப்போ இப்படி போட்டோம்னா எல்லா நேரமும் இல்லை, ஒவ்வொரு நேரம் எண்ணெய் பாருங்கள், எண்ணெய் வழிஞ்சு வந்துடும் பாருங்கள் ஒரு நேரத்துக்கு. அதுக்கு தான் இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி வச்சோம்னா உங்களுக்கு உள்ளேயே அந்த ஃபுல்லாக எரிஞ்சு முடிக்காது, இந்த மாதிரி கரையே ஆகாது, உங்களுக்கு நீட்டாக இருக்கும். இது வந்து ஆட்டோமேட்டிக்காக இதுலேயே விளக்கு இருக்குது உங்களுக்கு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Please subscribe, like and share friends. Thank you.